ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மரவள்ளி கிழங்க நான் இந்த மாதிரி பூ போல் கேரட் துருவியில் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், அளவில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க நம்ம சுகர் சேர்த்துறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு வாணலி வச்சு இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம நெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பொன்னிறமாக வறுவட்டது நம்ம இதை எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இந்த துருவி வச்சுக்கிற மரவள்ளி கிழங்க இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. பாருங்கள், கூட இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம நெய் நெய் சேர்த்தி வறுத்துக்கலாங்க. இதுலேயே வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருங்க. சிம்லையே வச்சுக்கணுங்க அடுப்பை. எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு சிம்மில் வச்சுக்கணுங்க. பாருங்க, சிம்லையே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க கைவிடாமல். அந்த நெய் வந்து எல்லா கிழங்குலையும் எல்லா இடத்துலையும் படும்படி நம்ம கலந்து விட்டோங்க. இதுலேயே நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருங்க கிழங்கு. இப்போ கிழங்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னா எல்லாம் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரியே ஆகுங்க. இது வந்து நம்ம இப்படி தனியாக குத்தி குத்தி விட்டோம்னா தனியாக திருப்பி பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சும்மா ஒரே ஒரு கையளவுக்கு தண்ணி வந்து தொளிச்சு விட்டுக்கலாங்க. தொளிச்சு விட்டுட்டு நம்ம அதை கலந்துவிட்டு தட்டு வச்சு சிம்மிலேயே வச்சு அப்படியே வச்சு வேகறதுக்கு விடலாங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு வெந்து வரட்டுங்க. ஒரே ஒரு கையளவு மட்டும் தான், ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தான் நான் இந்த கிழங்குக்கு வந்து அந்த ஒரு கப்பு கிழங்குக்கு தண்ணி தொளிச்சிருக்கிறேங்க. ஒரு சில கிழங்கு வந்து மாவு பதமாக இருந்துச்சுன்னா தண்ணி இழுத்துருங்க. பாருங்கள், என்னோட மாவு பதமாக இருந்தனால தண்ணி இழுத்துருச்சுங்க. ஒரு சிலது வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிருங்க. அதனால் பார்த்து தான் தண்ணி தொளிச்சுக்கிறேங்க. திருப்பி நான் வந்து இப்போ ஒரு கை வந்து தொளிச்சுக்கிறேங்க. ஒவ்வொரு கிழங்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடுங்க. திருப்பி ஒரு கை தொளிச்சு விட்டு நான் தட்டு வச்சு கலந்து மூடி மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மிலேயே வச்சு வெ வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், மூடி வச்சுக்கிற தட்டு எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு தெரியுங்க. ஆனால் அடி பிடிக்காதுங்க, எடுத்தால் வந்துருங்க. நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்கு விட்டு வெந்து வந்திருக்கணுங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு தண்ணி தொளிச்சு விட்டுக்கலாங்க, ஒரு கையளவுக்கு.
தொளிச்சு விட்டு திருப்பி நம்ம கலந்துட்டு மூடி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நம்ம தண்ணி தொளிச்சுக்கணுங்க. ஒரே அடியாக தொளிச்சிட்டோம்னா அது ரொம்ப வலுவலுன்னு ஆயிருங்க. திருப்பி நான் வந்து இந்த மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. பாருங்க, திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம இந்த மாதிரி எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கு நூல் விட்டு வர்ற மாதிரி வருங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நாம் திருப்பி இதில் ஒரு கையளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்தனோம்னா அது கரையிறதுக்கு வந்து நம்மளுக்கு தண்ணி வேணுங்க. இது வந்து கிழங்குங்கிறதுனால நம்மளுக்கு தண்ணியை இழுத்துருங்க டக்குன்னு. அதனால் திருப்பி கொஞ்சமாக நம்ம அது கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டோம்னா ரொம்ப வலுவலுன்னு ஆயிருங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தொளிச்சு இந்த மாதிரி கிளறிக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நம்ம வெந்த முன்னாடி கொதிக்கிடவு இந்த மாதிரி கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிற மாதிரி வந்திருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டு கொஞ்சம் ஃப்ளேமை வந்து கூடுதலாக வச்சுட்டு நான் வந்து ஒரு கப்பளவுக்கு கிழங்கு எடுத்ததுக்கு அரை கப்பளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா துருவல் வந்து அதிகமாக தான் தெரியுங்க. நம்ம சாப்பிட்டு பாட்டு தேவைன்னா மறுபடியும் கூட சேர்த்துக்கலாங்க. அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நம்ம இதில் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துவிட்டு சிம்மில் வச்சிடலாங்க. சர்க்கரை நம்மளுக்கு கரைஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இலகி வந்துருச்சுங்க. வலுவழுப்புலாம் போய் நம்மளுக்கு இந்த அல்வா பதம் மாதிரி ஒரு பதம் இருக்குங்க. இது நல்லா இன்னும் கரைஞ்சி வரட்டுங்க. நம்மளுக்கு கரைஞ்சி வெந்து வரட்டுங்க. அந்த காயோட சர்க்கரையில் சேர்ந்து வே வெந்து வரட்டுங்க. பாருங்கள், சர்க்கரை வெந்து நம்மளுக்கு கொதிச்சு வருதுங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து கிளறி கொடுத்துட்டு ஒரு ஏலக்காய் தட்டி வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஃபுட் கலர் வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நேச்சுரல் கலரில் அப்படியே வச்சுக்கிறேங்க. ஃபுட் கலர் நான் சேர்த்துலிங்க. உங்களுக்கு தேவை குழந்தைங்க ஃபுட் கலர் போட்டால் நல்லா சாப்பிடுவாங்க, அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு வந்துருங்க. இது வந்து உடனே சாப்பிட முடியாதுங்க. நம்ம சூடு ஆறின பின்னாடி தான் இது சாப்பிட முடியுங்க. சுத்தமாக ஒரு துளி கூட சூடு இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு ஆறிடணுங்க. இப்போ இன்னுமே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க.
பாருங்கள், அல் அல்வா வந்து நம்மளுக்கு எப்படி பபுள் சுட்டு வருமோ மைசூர் பாகு இதெல்லாம் போடுறப்ப அது மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பபுள் சுட்டு வருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி வருங்க. வெள்ளை கலரில் எடுத்தோம்னா வெள்ளை கலரில் தெரியுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க நம்ம. பாருங்க, ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து அதில் இந்த மாதிரி எல்லா பகுதியில் தேய்ச்சி விட்டு இதில் கொட்டிக்கலாங்க. நம்ம அதை கொட்டி நல்லா ஆற விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இந்த பிளேட்டில் எடுத்து சேர்த்து ஆற விட்டுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சூடு ஆறினாடி ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா அல்வா மாதிரியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்க, ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டு இது சூடு ஆறட்டுங்க நல்லா. எங்கடா இது ஜெல்லி மாதிரி இருக்குதே, இது சாப்பிட முடியாதோ, ரொம்ப வலுவலுன்னு இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பாருங்கள், சூடு ஆறுனது நம்ம வடக்கல்ல இந்த ஓரமாக எடுத்து வச்சுட்டு வடக்கல்ல இருக்குது பாருங்கள், ஒட்டிகிட்டு இருக்கிறது. இப்போ அப்படியே பார்த்தா ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு நூல் நூலாக வந்துச்சுங்க. இப்போ எடுத்தால் தனியாக வருது பாருங்க. அது சூடு ஆறினோம்னா பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இன்னுமே சூடாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், அல்வா மாதிரியே நம்மளுக்கு ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், கையினாலேயே நல்லா எடுத்தாச்சுங்க. வடக்கில் இருந்தது பூரா ஈஸியாக நம்மளுக்கு சூடானோடனே நல்லா சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லா அல்வா மாதிரியே பாருங்கள், கில்லுனா நல்லா ஜம்முன்னு வந்துருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இல்லை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு சூடு ஆறுனதை நான் எடுத்து காட்டுறேங்க. அதப்போ சூப்பராக நம்மளுக்கு பாருங்கள், இன்னுமே வெது வெதுன்னு சூடு இருக்குங்க. நம்மளுக்கு இன்னும் கை பொறுக்கிற சூடு தான் ஆறி இருக்குங்க. சூப்பராக வந்துருங்க சாப்பிட்றதுக்கு. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.